Hi hello viewers, நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by eduquest. இவங்ககிட்ட நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணணும், அந்த அளவுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் சொல்லிக்கும் சொல்லித்தராங்க. அதில் வந்து மூணு course இருக்குது.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Thoughtful. கோபம் என்பது மனித இயல்பில் வரும் சகஜமான உணர்வாக இருக்கலாம். ஆனால் அதை கட்டுப்படுத்தாமல் விடும்போது அது நமக்கும் மற்றவர்களுக்கும் தீங்கு செய்யக்கூடியதாக மாறும். அதனால் கோபத்தை அடக்குவது ஒருவனின் தன்மையான கட்டுப்பாடையும் ஆன்மீக பரிபக்குவத்தையும் காட்டுகிறது. கோபத்தை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள். மனித மனதில் ஏற்படும் உணர்வுகளில் மிகவும் வலிமையானது கோபம். அது ஒரு நிமிடத்தில் நம் மன அமைதியையும் உறவுகளையும் வாழ்க்கையின் நல்லதோட்டத்தையும் அழிக்கக்கூடியதொரு ஆற்றல் வாய்ந்த உணர்வு. ஆனால் அதே கோபத்தை முறையாக கையாள கற்றுக்கொண்டால் அது மாற்றத்தை உருவாக்கும் சக்தியாகவும் மாறலாம். கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கான சில முக்கியமான வழிமுறைகளை இங்கே பார்க்கலாம். ஒன்று, தன்னுணர்வு. கோபத்தின் ஆரம்ப நிலையையே உணர்ந்து கொள். கோபம் ஏற்கனவே வெடித்துவிட்ட பிறகு அதை கட்டுப்படுத்துவது கடினம். எனவே கோபம் முளைக்கும் போதே அதை கவனிக்க கற்றுக்கொள். உடலில் ஏற்படும் மாற்றங்களை, துடிப்பு அதிகரித்தல், குரல் உயரும் உணர்வு, கை கவிழ்த்தல் போன்றவை கவனித்தால் கோபம் வருவதை முன்பே அறிந்து கொள்ள முடியும். 2, மூச்சுப் பயிற்சி மற்றும் தியானம். நெருக்கடியான தருணங்களில் ஆழ்ந்த மூச்சு எடுத்தல் மற்றும் மூச்சை மெதுவாக வெளியேற்றுதல் போன்ற சுவாசக் கட்டுப்பாட்டு பயிற்சிகள் மனதையும் உடலையும் சமநிலைப்படுத்த உதவுகின்றன. தினமும் தியானம் செய்தல் கோபத்தை தணிக்க உதவும். 3, பரிந்துரைகள் முன் அமைதி தேடு. கோபமுள்ள தருணங்களில் உடனடியாக பதிலளிக்க வேண்டாம். இது என் கட்டுப்பாட்டில் இல்லை, ஆனால் என் பதில் கட்டுப்பாட்டு இது என் கட்டுப்பாட்டில் இல்லை, ஆனால் என் பதில் கட்டுப்பாட்டில் இருக்கிறது எனும் எண்ணத்தை வளர்த்துக்கொள். பதிலுக்கு முன் சில வினாடிகள் அமைதி கடைபிடிப்பது பெரும் நன்மை தரும். 4, எதிர்மறை எண்ணங்களை மாற்றும் வலிமை. அவன் இப்படி பேசினான், எனவே நான் கோபப்பட வேண்டும் என்பதற்கு பதிலாக, அவன் இப்படி பேசினாலும் நான் அமைதியாக இருக்க முடியும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். நமது எண்ணங்களை மாற்றிக்கொள்வதே உண்மையான மாற்றத்தின் ஆரம்பம்.
5. உடல் இயக்கம். உடற்பயிற்சி தினசரி நடைபயிற்சி, யோகா, நீச்சல் போன்ற உடற்பயிற்சிகள் உடலில் கூடியிருக்கும் மன அழுத்தத்தையும் கோபத்தையும் வெளியேற்ற உதவுகின்றன. மனநிலை மேம்பட உடல்நிலை மிகவும் முக்கியம். 6. மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிப்பு என்பது மற்றவருக்காக அல்ல, நம் மன அமைதிக்காக. ஒருவரிடம் ஏற்பட்ட கோபத்தை தாழ்த்த சிறந்த வழி அவரை மன்னிப்பது. பழைய கடும்பாடுகளை மனதில் வைத்துக்கொண்டு நடப்பதை விட அவற்றை விட்டு விட்டு முன்னேறுவது உளவியல் ரீதியாக நலமளிக்கிறது. நிறைவாக, கோபம் என்பது வெறும் எதிர்மறை உணர்வல்ல. அது நமக்கு உள்ள அக்கறையையும் நியாய உணர்வையும் வெளிப்படுத்தும் ஒரு வழியாக இருக்கலாம். ஆனால் அதை ஆள முடியாமல் விட்டுவிட்டால் அது நம்மை ஆளும். எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவது என்பது எப்போதும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு வாழ்க்கைக் கலையாகவே.